மருத்துவ ஜோதிட அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொலியினுடைய நோக்கம் மருத்துவ ஜோதிட வகுப்பு சார்ந்த ஒரு காணொளி. நமது மதுரையிலே மிக பாரம்பரியமிக்க மதுரை கல்லூரியும் ஸ்ரீ பராசரர் ஜோதிட மையமும் இணைந்து கடந்த ஒரு எட்டு மாத காலங்களாக, ஒரு வருட காலமாக ஜோதிட வகுப்புகளை மதுரை கல்லூரியிலே நடத்தி வருகிறது. அதுவும் அடிப்படை ஜோதிடம், வாஸ்து மற்றும் பஞ்சபட்சி, பிரசன்னம் இது போன்ற வகுப்புகளை நடத்தி வருகிறது. இதில் குறிப்பாக மருத்துவ ஜோதிட வகுப்பு என்று ஒரு வகுப்பினை நடத்தி வருகிறது. இந்த மருத்துவ ஜோதிட வகுப்பிற்கான பாடங்களை யாம் எடுத்து வருகிறோம். கடந்த சான்றிதழ் தேர்விற்கு ஒரு சான்றிதழ் தேர்வு நிறைவு பெற்று அவர்களுக்கு கடந்த ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவர்களுக்கு மதுரை கல்லூரி மற்றும் பராசரர் ஜோதிட மையத்தினுடைய குறியீடுடன் அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டு இரண்டாவது சான்றிதழ் வகுப்பு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது ஒரு வகுப்பு நடைபெற்றிருக்கிறது. இதிலே மருத்துவ ஜோதிடம் பயில விரும்புபவர்கள் நேரடியாகவோ அல்லது இந்த ஆன்லைன் வகுப்பு மூலமாகவோ கலந்து கொள்ளலாம். நேர் முக வகுப்பு என்பது மதுரையை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் ஞாயிற்றுக்கிழமை மதியம் இரண்டு மணியிலிருந்து நான்கு மணிக்குள்ளதாக இந்த நேர்முக வகுப்பு நடைபெறும். சனிக்கிழமை தோறும் ஆன்லைன் மூலமாக இரவு ஆறரையிலிருந்து எட்டு மணி வரைக்கும் நடக்கும். இந்த மருத்துவ ஜோதிட வகுப்பில் என்ன போதிக்கப்படுகிறது என்று சொன்னால், மருத்துவம் என்பது ஒரு தனிப்பிரிவு, ஜோதிடம் என்பது ஒரு தனிப்பிரிவு, இரண்டையும் இணைத்து இங்கே நடத்தப்படுகிறது. பொதுவாக மருத்துவ ஜோதிட வகுப்புகளில் ஜ ஜாதக ரீதியாக அவர்களுக்கு வரக்கூடிய நோய்கள் இனம் காண்பது எப்படி என்பதுதான் மருத்துவ ஜோதிடத்தில் சொல்லப்படும். ஆனால் இதில் வந்து ஜோதிடர்கள் இதை மருத்துவ ஜோதிட வகுப்புகளை நடத்துவார்கள். இதிலே நான் மருத்துவராகவும் பாரம்பரிய மருத்துவராக கடந்த நாற்பது வருடமாக சேவை செய்து வருகிறேன். பாரம்பரிய ஜோதிடத்திலும் நாற்பது வருடங்களாக சேவை செய்து வருகிறேன். ஆக இந்த மருத்துவம் சார்ந்த விஷயங்களும் ஜோதிடம் சார்ந்த விஷயங்களும் மருத்துவ ஜோதிட அடிப்படையில் நிறைய பேர்களுக்கு இது சம்பந்தப்பட்ட ஒரு சில சேவைகளை நான் செய்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது.
இதன் அடிப்படையிலே இந்த மருத்துவ ஜோதிட வகுப்பிலே கிரகங்கள் காட்டும் நோய்கள், ராசிகள் காட்டும் நோய்கள், நட்சத்திரம் காட்டும் நோய்கள், பன்னிரு பாவகங்களில் கிரகங்கள் நிற்பதால் ஏற்படக்கூடிய நோய்கள், அதே மாதிரி பஞ்சபூத அடிப்படையிலே நோய்களை எவ்வாறு கண்டுபிடிப்பது, ஆறாம் பாவகத்தினுடைய பாவக பலன், உடல் நலம், நலமின்மைக்கு என்ன காரணம், மற்றபடி மருத்துவ ஜோதிடத்தில் நோய் அறிய பயன்படக்கூடிய காரணிகள், ஒருவருக்கு வரக்கூடிய கண்டம் மாரகத்திற்கு உண்டான சூழ்நிலைகள் என்ன, நோயாளிகளுக்கு உண்டான கிரக நிலைகள் என்ன. இப்போ ஒரு நோய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு என்ன ராசி பொறுப்பேற்குது, என்ன பாவகம் பொறுப்பேற்கிறது, அதற்குண்டான காரகத்துவம் என்ன. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஹோமியோபதியை பொறுத்தவரையில் பன்னிரெண்டு தாது உப்புகள் இருக்கும். நம்ம பன்னிரெண்டு ராசிகளோட எப்படி இந்த பன்னிரெண்டு தாது உப்புக்கள் பொருந்துகிறது என்பது குறித்த ஒரு ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இந்த பாடத்திட்டத்திலே சேர்க்கப்பட்டிருக்கிறது. இது போக மலர் மருத்துவம். மலர் மருத்துவம் என்பது ஒரு நோயாளியினுடைய மனநிலை சார்ந்தது. அதில் வந்து மனதிற்கு உண்டானவர் சந்திர பகவான். அந்த சந்திரன் அடிப்படையிலே அந்த மலர் மருத்துவத்தை எவ்வாறு மேற்கொள்வது, எவ்வாறு நோய்களுக்கு ஏற்றவாறு அந்த மருத்துவ முறைகளை மேற்கொள்வது என்பது குறித்த குறிப்புகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர மருத்துவ ஜோதிடத்திலே ஒரு சுமார் ஒரு முந்நூறு குறிப்புகள், முந்நூறு மூலிகைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரே மூலிகை, ஒரே நோய், ஒரே உணவு, ஒரே சித்த மருந்து என்கிற அடிப்படையில் ஒரு அட்டவணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நோய்க்கு இந்த மூலிகை தான், இந்த மூலிகை எடுத்தால் கண்டிப்பாக அந்த நோய்க்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற முறையில் அந்த அட்டவணையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர மரங்கள் மூலமாக இந்த பிரபஞ்ச சக்தியை எப்படி பெறுவது என்பது குறித்த ஒரு சில விஷயங்களும் ராசி ரீதியாக, கிரக ரீதியாக, நட்சத்திர ரீதியாக, பஞ்சபூதங்கள் ரீதியாக, ஐம்பூதங்களுக்கு ஏற்ற மாதிரி, அதே மாதிரி அறுபது தமிழ் வருடங்களுக்கு உண்டான மரங்கள், தசாபுக்தர்களுக்கு உண்டான மரங்கள் மூலமாக எவ்வாறு பிரபஞ்ச சக்தியினை பெறுவது என்பது சம்பந்தப்பட்ட குறிப்புகளும் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக நட்சத்திர மரங்கள்னா இருபத்தேழு தான் நீங்கள் நினைப்பீங்க. அதில் அசுவனி ஒன்றுன்னா ஒரு மரம், ரெண்டுன்னா ஒரு மரம், மூணுன்னா ஒரு மரம், நாலுன்னா ஒரு மரம். அப்போ இருபத்தேழு இன்ட்டு நாலு நூற்றி எட்டு மரங்கள் வித் பொட்டானிக்கல் நேமோட தாவரவியல் பேரோடு கொடுக்கப்பட்டு நமது உடல் உறுப்புகளோடு எவ்வாறு அது இணைக்கப்பட்டிருக்கிறது என்ப சம்பந்தப்பட்ட குறிப்புகளும் அந்த அட்டவணையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. உடனடி பிரச்சனைகளுக்கு உண்டான மரங்கள் இந்த மருத்துவ ஜோதிட ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற விஷயங்களை நீங்கள் இந்த வகுப்புகளிலே கலந்து கொண்டு அதற்குண்டான சான்றிதழும் நீங்கள் பெறுவதற்கு இந்த மருத்துவ ஜோதிட வகுப்பு உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பினை கொடுக்கிறது. இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கீழே தொடர்பு எண் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் ஆன்லைன் வகுப்பிலோ அல்லது நேரடியாகவோ கலந்து கொள்ளலாம் என்பதை இந்த காணொளி மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.